بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜனாயிஸுடைய அந்த பாடம், அதில் சென்ற வகுப்புகளில் தர்பியாவுடைய வகுப்புகளில் என்ன தலைப்புகள் பார்க்கப்பட்டுச்சுன்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும். ஆ ஜனாயிஸுடைய பாடத்தில் கடைசியாக என்ன படிச்சீங்க தர்பியாவில்? ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுதல் என்ற பகுதியை பார்த்தோம். இன்று வந்து ஜனாசா தொழுகை சம்பந்தப்பட்ட சில சட்டத்திட்டங்களைத்தான் இன்று நாம் பார்க்கவிருக்கின்றோம். நாம் இதில் யாருடைய கிதாப் வந்து நடத்துகிறோம்? ஷேக் நாசருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடையது. ஜனாசாவுடைய தொழுகை என்பது உண்மையில் ஒரு மூமின் அவனோடு வாழ்ந்த, அவனோடு உறவாடிய, அவனோடு பழகிய இன்னொரு சகோதரனுடைய ஜனாசா அவனுக்கு முன்னால் வைக்கப்பட்டு தொழுகை நடத்தப்படுகிறதென்றால் அவன் உண்மையில் படிப்பினை பெற வேண்டிய ஒரு முக்கியமான இடமாக அந்த இடம் இருக்கிறது. நான் எப்படி அந்த ஜனாசாவுடைய தொழுகையில் அந்த ஜனாசாவுக்கு பின்னாலிருந்து நான் தொழுகின்றேனோ அதே போன்று எனது ஜனாசாவும் முன்னால் வைக்கப்பட்டு தொழப்படும் என்ற அந்த ஈமானிய உணர்வுகள் மிக முக்கியமானவைகள். இது தொடர்பாக வரக்கூடிய செய்திகளில் இந்த ஜனாசாவுடைய தொழுகை என்பது மூமின்கள் மீது ஒரு ஃபர்து கிஃபாயாவாக, அதாவது ஒரு சாரார் அதை நிறைவேற்றிவிட்டால் அனைவருடைய கடமையும் நீங்கிவிடும் என்ற சட்டத்தை கொண்டதாக இந்த தொழுகை அமைந்திருக்கிறது. இதில் ஜைத் இப்னு ஹாலித் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ரிவாயத்தை ஷேக் அவர்கள் இதில் பதிவு செய்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹைபருடைய அந்த போரிலே வந்து அந்த நாளிலே மரணித்த ஒருவருடைய அந்த ஜனாசாவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபித்தோழர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்களே உங்கள் சகோதரருக்கு தொழுகை நடத்தி கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். அப்போது அங்கிருந்த நபித்தோழர்களுடைய முகங்கள் எல்லாம் மாறியது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக அவர்கள் தான் தொழுகை நடத்துவார்கள். வழமைக்கு மாற்றமாக சொன்னார்கள், நீங்களே உங்கள் சகோதரருக்கு தொழுகை நடத்தி கொள்ளுங்கள். அப்போது அதை பற்றி நபித்தோழர்கள் கேட்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதாவது இவர் உங்களுடைய சகோதரன் என்ன செய்துவிட்டார், அல்லாஹுடைய வழியிலே அவர் திருடிவிட்டார். இதில் வந்து ஒரு நல்ல விடயத்துக்கு வந்து அவர் ஒரு மோசடியை செய்துவிட்டார், திருடிவிட்டார் அப்படி என்று சொல்லி சொன்ன நேரத்தில் நபித்தோழர்கள் அவருடைய பொருட்களை எல்லாம் சோதனை செய்து பார்த்தபோது அங்கு ஒரு யூதனுக்குரிய ஒரு மாலை, அதாவது ஒரு இரண்டு திர்ஹம் கூட பெருமதி இல்லாத ஒரு மாலை இருந்தது, திருடப்பட்டதாக இருந்தது என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய தோழருக்கு நீங்கள் ஜனாசா தொழுகையை நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்வதன் ஊடாக, அதாவது அவர்கள் அதை நிறைவேற்றிவிட்டால் என்ன செய்துவிடும், என்ன நடக்கும், அந்த கடமை கடமை நீங்கிவிடும். அது மாத்திரமல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னதனுடைய அடுத்த மிக முக்கியமான நோக்கம் என்ன என்று சொன்னால், பாவங்களில் தவறுகளில் வீழ்ந்துவிடக்கூடாது. எனது எனது வாழ்நாளில் நான் ஒரு பாவத்தை தவறை செய்துவிட்டால் எனக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா தொழுகை நடத்த மாட்டார்களோ என்ற அச்சம் என்ன செய்யும், நபித்தோழர்களுக்குள் உருவாகி அவர்களை அது பாவங்களை விட்டும் தடுக்கும் என்ற ஒரு முக்கியமான ஒரு படிப்பினையும் இதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று இந்த ஜனாசாவுடைய தொழுகையை நடத்துவதற்கு கடமை இல்லாதவர்கள் அப்படி என்று சொல்லி இரண்டு சாரார். அதிலே முதலாவது சொல்கிறார்கள், அதாவது ஒரு சிறு பிள்ளை, ஒரு சிறு குழந்தை மரணித்து விட்டால் அந்த சிறு குழந்தை பருவ வயதை அடைப்பதற்கு முன்னால் மரணித்து விட்டால் அதற்கு தொழுகை நடத்த தேவையில்லை அப்படி என்று சொல்லி ஷேக் அவர்கள் குறிப்பிட்டு விட்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகன் இப்ராஹிமுக்கு தொழுகை நடத்தவில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய ரிவாயத், அந்த ரிவாயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது அருமை மகன் இப்ராஹிம் பதினெட்டு மாதமாக இருக்கும் போது அவர் மரணிக்கிறார். அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு தொழுகை நடத்தவில்லை என்ற இந்த செய்தியை கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக இரண்டாவதாக ஷஹீதுகள், அல்லாஹுடைய வழியிலே ஜிஹாத் செய்து ஷஹீதானவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹதில் ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கு தொழுகை நடத்தவில்லை என்ற செய்தியை கொண்டு வருகிறார்கள். ஆனால் இந்த செய்தியை, இந்த இரண்டு செய்தியையும் அவர்கள் குறிப்பிட்டு விட்டு சொல்கிறார்கள், அதாவது இவர்களுக்கு ஜனாசாவுடைய தொழுகை என்று ஒன்று இல்லை அப்படி என்பதை இது சொல்லவில்லை, கடமை இல்லை, வாஜிப் இல்லை என்ற ஒரு ஒரு சட்டத்தை தான் இதிலிருந்து பெற முடிகிறது என்று சொல்லிவிட்டு, தொழுதார்கள் என்பதற்குரிய ஆதாரங்களையும் கொண்டு வராங்க. சிறு பிள்ளைகளுக்கும் தொழுகை நடத்தப்பட்டது, ஷஹீதுகளுக்கும் தொழுகை நடத்தப்பட்டது என்ற ஆதாரங்களை மறுபடியும் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையிலே அதாவது ஒரு தா ஒரு தாயுடைய கருவறையில் ஒரு சிசுவாக அந்த ஒரு முழு வடிவம் பெறாத நிலையிலே ஒரு கட்டியாக இருக்கும் நிலையிலே அது விழுந்தால் அதற்கு தொழுகை இல்லை என்ற சட்டத்தை நாம் அறிவோம். இதில் அதாவது ஒரு முழு வடிவம் பெற்று அதற்கு ஆதாரமாக கொண்டு வரக்கூடிய ஹதீஸ் அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கின்ற ஒரு ஹதீஸ். அதாவது ஒரு குழந்தை அந்த தாயுடைய அந்த கருவறையிலே அதனுடைய முதல் நாற்பது நாட்கள் அது ஒரு அதாவது ஒரு நுத்ஃபாவாக, அதற்கு பிறகு அலகா என்ற படித்தரம் நாற்பது நாட்கள், அதற்கு பிறகு முதுவா என்ற அந்த படித்தரம், அதற்கு பிறகு ரூஹ் ஊதப்படுகிறது. இந்த ஹதீஸை கொண்டு வந்து ரூஹ் ஊதப்பட்டு முழுமையான வடிவம் பெற்ற நிலையில் அந்த குழந்தை மரி மரணிக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஜனாசா தொழுகை இருக்கிறது என்பதற்கு எனது செய்திகள் இந்த ஹதீஸை வைத்து ஆதாரங்கள் முன்வைக்கப்படுகிறது. அப்படி தொழுகின்ற பட்சத்திலே அந்த பெற்றோர்களுக்காக பிரார்த்தனை செய்யப்படும் அந்த ஜனாசாவுடைய தொழுகையில் என்பதும் இங்கு குறிப்பிடப்படுகிறது. எனவே நறுமையான சகோதரர்களே, இப்போ நாம் இப்போ உங்களுக்கு குறிப்பிட்ட இந்த விஷயங்களில் நாம் பல சட்டங்களை நாம் படித்திருக்கிறோம். முதலாவது இந்த ஜனாசா தொழுகையுடைய இது ஃபர்து கிஃபா என்பதற்குரிய ஒரு ஆதாரத்தை நாம் உங்களுக்கு சொன்னோம். அந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் யார் என்று குறித்து கொண்டீங்க? யார் நபித்தோழர்? ஜெயித் இப்னு ஹாலிதுல் ஜுஹன் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் அந்த செய்தி அறிவிப்பதாக நாம் சொன்னோம். அது எப்போது நடந்தது? ஹைபரில் நடந்த ஒரு நிகழ்வாக அந்த செய்தியை நாம் பார்த்தோம். அதே போன்று இந்த ஜனாசா தொழுகை கடமை இல்லை என்று சொல்லக்கூடிய சாராரில் அவர் யார் யாரை குறிப்பிட்டாங்க? சிறுவர்கள், அதே மாதிரி ஷஹீதுகள் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் என்னது சிறுவர்களுக்கு தொழுவிக்கலாம் என்பதற்குரிய ஆதாரத்தை கொண்டு வருகிறார். அதே போன்று ஷஹீதுகளை பொறுத்தவரையில் ஷஹீதுகளுக்கு ரசூலுல்லாஹ் தொழுகை நடத்தினாங்க என்பதற்குரிய ஆதாரங்களில் அப்துல்லாஹ் இப்னு சுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியில், அதாவது அந்த உஹதுடைய அந்த போர்க்களத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தினாங்க, அதில் ஒன்பது தக்பீர்களை சொன்னார்கள் என்ற ஒரு செய்தி அவர் பதிவு செய்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த உஹதிலே கொல்லப்பட்டவர்களுக்கு அவர்களுக்காக ஜனாசா தொழுகையை நடத்தினாங்க என்ற ஒரு செய்தியை கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த செய்தி அதாவது ஷஹீதுகளுக்கு தொழுகை நடத்தினாங்க என்பதற்கு ஆதாரமாக கொண்டு வரப்படுகிறது. அதே போன்று உக்பத் இப்னு ஆமிர் அல் ஜுஹனி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத்து செய்கின்ற ஒரு செய்தியில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உஹதுடைய போர்க்களம் நடந்து சுமார் எட்டு வருடங்களுக்கு பிறகு, உஹது அந்த போர்க்களத்துக்கு எட்டு வருடங்களுக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்தார்கள்? அதாவது உயிரோடு உள்ளவர்கள் மரணித்தவர்களிடமிருந்து ரசூலுல்லாஹ் விடைபெற்று செல்வது போன்று அவங்க என்ன செஞ்சாங்க? ஒரு உரையை நிகழ்த்தினாங்க. அந்த எட்டு வருடங்களுக்கு பிறகு உஹதுக்கு சென்று அவர்களுக்கு தொழுகையும் நடத்தினாங்க. ஜனாசா தொழுகை என்ன செஞ்சாங்க? ஜனாசா தொழுகை தொழுதார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது அந்த உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்காக. அதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுக்கு அந்த உரையை நிகழ்த்தினார்கள். அந்த உரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டது, நான் உங்களை எதிர்பார்த்தவனாக அந்த மறுமையில் இருப்பேன், நான் உங்களுக்கு சாட்சியாக இருப்பேன், வாக்களிக்கப்பட்ட இடம் அல்ல அந்த ஹவுதாக இருக்கிறது, அதில் நான் உங்களை எதிர்பார்த்து இருப்பேன். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனைவரை விட்டும் அந்த விடை பெற்று செல்வது போன்ற தோரணையிலே உரை நிகழ்த்தினார்கள் என்ற அந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க. அப்போ இதில் வந்து உஹதிலே ஷஹீதாக்கப்பட்டவர்களுக்கு எட்டு வருடங்களுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க? தொழுகை நடத்தினாங்க என்ற இந்த செய்தி. அதே போன்று அடுத்ததாக, அதாவது பெரும் பாவங்கள் செய்த ஒரு பெரும் பாவத்தை செய்த ஒருவருக்கு தொழுகை நடத்துதல் அப்படி என்பதற்கு ஆதாரமாக ஜுஹைனா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண், ஜுஹைனா கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு பெண், அந்த பெண் விபச்சாரம் செய்து விடுகிறார்கள். விபச்சாரம் செய்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதற்குரிய தண்டனையை கேட்டு வருகிறார்கள். அதற்குரிய தண்டனையை பெற்றுக்கொள்வதற்கு வரும்போது அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்கள அந்த பெண்ணுடைய பொறுப்பாளர்கிட்ட விடுறாங்க. விட்டு இவங்க இவங்களை கவனித்து வாருங்க, இவங்களை வந்து என்ன செய்யுங்க, இவங்க அந்த பிள்ளையை பெற்று வரும் வரை அந்த பிள்ளைக்கு பால் ஊட்டுகின்ற காலம், இதற்காக ரசூல் அவகாசம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த காலம் எல்லாம் முடிந்ததன் பிறகு ரசூல்லாங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அந்த பெண்ணுக்குரிய தண்டனை நிறைவேற்றினாங்க. கல்லெறிந்து கொள்ளுமாறு ரசூல்லாங்க என்ன செய்கிறாங்க, அந்த தண்டனையை நிறைவேற்றுமாறு பண்ணிக்கிறாங்க. அந்த தண்டனை நிறைவேற்றப்படுகிறது. அதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அந்த பெண்ணுக்கு என்ன செஞ்சாங்க, தொழுகை நடத்துனாங்க. ரசூலுல்லாஹே முன்னின்று என்ன செஞ்சாங்க, தொழுகை நடத்தினார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யார் சொல்ல இவங்க வந்து ஒரு விபச்சாரி, அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துவதான்னு கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அந்த பெண்ணுடைய தௌபா எந்த அளவு சிறந்தது என்றால், மதீனாவில் வந்து இருக்கக்கூடிய எழுபது பேருக்கு அந்த பெண்ணுடைய தௌபா பிரித்து கொடுக்கப்படுமாக இருந்தாலும் அதை விட விசாலமானது என்று சொன்னார்கள். அப்ப எனவே இந்த ஹதீஸின் அடிப்படையில், அதாவது அவங்க உரிய தண்டனையை பெற்றுக்கொள்ளும் போது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, முன்னின்று அந்த தொழுகை நடத்தினாங்க அப்படி என்பதற்கு என்னது இந்த செய்தி ஆதாரமாக இருக்கிறது. அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடனை கடனை பெற்ற அந்த கடனை நிறைவேற்றாமல் கொண்டு வருகின்ற ஜனாசாக்கள், இதில் ரசூலுல்லாஹ் எப்படி நடந்து கொண்டாங்க, எப்படி நடந்து கொண்டாங்க?
ஆ அந்த கடனை வந்து யார் அந்த கடனுக்குரிய ஒரு பொருளாதாரத்தை அவர் விட்டு சென்றால் அதிலிருந்து நிறைவேற்றுமாறு சொல்லுவாங்க. அவர் கடனும் பெற்றிருக்கிறாரு, அந்த கடனை நிறைவேற்றாமல் மரணித்திருக்கிறார். அந்த கடனை நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அவரிடம் என்ன இருக்குது? பொருளாதாரத்தை விட்டு சென்றிருக்கிறார். அவர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? அவருடைய பொருளாதாரத்திலிருந்து கடனை நிறைவேற்றுங்க. ஆனால் அவர் கடனோட மரணிச்சிக்கிறார், பொருளாதாரம் கிடையாது. அப்புறம் சொல்லுவாங்க, என்ன கேட்பாங்க? யாராவது இதுக்கு இதை பொறுப்பேற்கிறீர்களா? அப்போ அதற்கும் யாரும் முன்வராத சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹ் என்ன சொல்லுவாங்க? நீங்களே தொழுகை நடத்தி கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் பிற்காலத்தில் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? என்ன செஞ்சாங்க? ஓ அதாவது பொருளாதாரம் என்பது அவர்களுக்கு அவர்களுடைய திரைச்சேரியில் இருந்தபோது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? அந்த கடனை அல்லாஹ்வுடைய தூதர் பொறுப்பேற்று அவர்கள் தொழுகை நடத்தினார்கள் என்பதை பார்க்கிறோம். அப்போ இதில் உள்ள எச்சரிக்கை என்னவென்று சொன்னால், கடன் என்பது அலட்சியப்படுத்தப்படக்கூடாது. அது சாதாரண ஒன்று அல்ல, அது அலட்சியப்படுத்தப்படுகின்ற ஒரு விஷயம் அல்ல. அப்படி என்பதை ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க? உணர்த்துறாங்க. அல்லது அடியார்களோடு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அது அவர்களுடைய உரிமை. அப்போ அதை ஒருவர் மீட்டு கொடுக்காம மரணிச்சார் என்று சொன்னால் என்னது? கடுமையான ஒரு குற்றம் என்பதை ரசூலுல்லாஹ் உணர்த்த வைக்கிறாங்க. அப்போ எனவே நறுமையான சகோதரர்களே, இப்படியாக அப்போ இதுவரைக்கும் நாங்கள் இந்த பார்த்த விஷயங்களில் என்னென்ன குறித்து கொண்டிருக்கிறீங்க சொல்லுங்க பாப்போம். என்னென்ன குறித்து வைக்கிறீங்க? எதுவும் குறிக்கலையா? நல்லா தூக்கம் வருதா? எப்படி? ஒரு சாய் போதா? ரெண்டு சாய் வேணுமோ? ஒரு சாய் கொடுத்தே தாங்காம இருக்க போல நினைக்கிறேன். ஆ ஃபரது கிஃபாயா அப்படி என்பதுக்கு நாங்கள் அதில் சொன்ன செய்தி என்ன சொன்னோம்? ஓ அதில் வந்து நீங்கள் அந்த சகோதரர்கள் நீங்கள் தொழுவித்துக் கொள்ளுங்கள் என்ற ஒரு செய்தியை அதில் கொண்டு வரப்பட்டு அதில் உள்ள படிப்பினைகளை பார்த்தோம். அடுத்து ஓ சிறு கடமை இல்லாதவங்கன்றதில் யார் யாரை பார்த்தோம்? சிறு குழந்தைகள், ஷஹீதுகள் பார்த்தோம். சரிதானே? அதுக்கு என்ன ஆதாரங்கள் என்ன குறிச்சிங்க? என்ன ஆதாரங்களை குறிச்சிங்க? ஓ நம்பி மகான் இப்ராஹிமுக்கு தொழுகை நடத்தலன்ற அவர் எத்தனை மாதத்தில் மரணிச்சார்? பதினெட்டு மாதங்கள், அப்படிதானே? பதினெட்டு மாதங்கள் மரணிச்சாருன்னு பார்த்து சொன்னோம். சரி, அப்போ அதுக்கு அடுத்து என்ன பார்த்தோம்? அடுத்து கடமை இல்லைன்றதில் யாரை பார்த்தோம்? ஷஹீதுகள் பார்த்தோம். அதுக்கு பிறகு திரும்ப ஷேக் அவங்க என்ன செஞ்சாங்க? அந்த ரெண்டு சாராருக்கும் தொடலாம் என்பதற்குரிய ஆதாரத்தை திரும்ப கொண்டு வந்தாங்கன்றதை பார்த்தோம். அதுக்குரிய ஆதாரங்கள் என்ன பார்த்தோம்? ஹம்சா அவங்களுக்கு வந்து உஹதில் தொழுகை நடத்தின செய்தியை பார்த்தோம். அதே மாதிரி சிறுவர்களுடைய விஷயத்தில் என்னது சொல்லுங்கள், தொழுகை நடத்தலாம் என்பதற்கு நாங்கள் அதில் அதோட தொடர்படுத்தி அவங்க ஷேக் அவங்க சொல்கிற செய்தி என்னது? எந்த செய்தி சொல்கிறாங்க?
யாருடைய யாருடைய அறிவிப்பு? அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ஒரு ரிவாயத் சொன்னதானே, ஒரு குழந்தை, ஒரு சிசு, ஒரு ஒரு தாயுடைய கருவறையில் அது இருக்கக்கூடிய படித்தரங்கள் இல்லையா, அந்த செய்தியை அவர் கொண்டு வர்றார். ஒரு குழந்தை முழு வடிவம் பெற்று அந்த குழந்தை வந்து அதை வந்து மரணிச்ச நிலையில் அப்படி அது வந்து பிறக்குது அல்லது பிறந்த உடனே மரணிக்குதுன்னு சொன்னால் தொழுகை நடத்தலாம் அப்படின்னு பின்னாலே இன்னும் செய்திகள் அதில் வரும், பின்னாலும் செய்திகள் அதில் இன்னும் கொண்டு வர. அடுத்ததாக நாம் என்ன பார்த்தோம் சொல்லுங்கள்? ஓ, அதாவது பெரும் பாவங்கள் ஏதாவது செய்து அந்த பாவத்துக்குரிய அவங்க தௌபாவை பெற்றுக்கொள்ளும் போது, தௌபா செய்கின்ற போது, அதற்குரிய தண்டனைகளை பெற்றுக்கொள்ளும் போது ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கும் தொழுகை நடத்தினாங்க அப்படி என்பதை நாங்கள் என்ன செஞ்சோம், பார்த்தோம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ் திருடி ஒருவருக்கு என்ன செய்யலை, அவங்க தொழுகை நடத்தலை. ஏன்னா அதில் ஒரு எச்சரிக்கை இருக்குது. அப்படியான பாவங்கள் செய்வங்களுக்கு வந்து ஒரு என்ன எச்சரிக்கைன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்ய மாட்டாங்க, தொழுகை நடத்த மாட்டாங்கன்ற ஒரு எச்சரிக்கை. அதனால் மக்கள் அந்த பாவங்களை விட்டு விலகுவாங்க, அப்படி தானே? அதே போன்று இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குரிய தண்டனை அவங்க உரிய முறையில் பெற்றுக்கொண்டார்கள். அந்த அந்த தௌபாவை ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு வர்ணிச்சாங்க சொல்லுங்கள்? மதீனாவில் எழுபது பேருக்கு அந்த தௌபா பிரித்து கொடுக்கப்பட்டாலும் அதை விட விசாலமானது என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்ற அளவுக்கு. அதே போன்று அடுத்ததாக யார், அடுத்து யார், கடனாளுடைய விஷயத்தை குறிச்சு கொண்டு தானே, அதை பற்றி உங்களுக்கு தெரியும். கடனாளுடைய விஷயத்தில் ரசூலுல்லாஹ் என்னென்ன அதில் படித்தரங்கள் இருந்துச்சு, எப்படி ரசூலுல்லாஹ் நடந்து கொண்டாங்க அப்படி என்பதை நாங்கள் என்ன செஞ்சோம், அதில் நாம் பார்த்தோம். அதே போன்று அடுத்த இதில் உள்ள சட்டம் என்னவென்று சொன்னால், இப்போ சில பொழுதுகளில் வந்து அந்த ஜனாசாவுக்கு வந்து ஜனாசா வந்து அடக்கப்படும், தொழுகை நடத்தி அடக்கப்படும். ஆனால் அதில் வந்து சிலர் தொழுகையில் கலந்து கொண்டிருப்பாங்க, சிலருக்கு அந்த ஜனாசா தொழுகையில் வந்து கலந்து கொள்வதற்கு என்னது ஒரு வாய்ப்பு அதில் கிடைத்திருக்காது, தவறி போயிருக்கும். அப்போ இப்படியான சந்தர்ப்பத்தில் எப்படி நடந்து கொள்ளுதல், ரசூலுல்லாஹ் எப்படியான வழிகாட்டுதலில் இரு இருக்கிறது அப்படின்னு நாம் பார்க்கின்ற போது அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு ரிவாயத், அந்த ரிவாயத்தில் வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய் விசாரித்த ஒரு மனிதர், அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, அவங்க வந்து இர மரணிக்கிறாங்க. இப்போ மரணித்தவுடன் அவங்களோட அந்த கடமைகளை செஞ்சு இரவிலே என்ன செய்கிறாங்க, சஹாபாக்கள் அவங்கள அவருக்கு தொழுகை நடத்தி அடக்கி விடுகிறார்கள். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்தி மறுநாள் காலையில் தான் ரசூலுல்லாஹி இந்த செய்தி கிடைக்குது. அப்போ கிடைத்தவுடன் ரசூலுல்லாஹ் வந்து சஹாபாக்கள்கிட்ட என்ன கேட்டாங்க, அதாவது நீங்கள் ஏன் இதை எனக்கு தெரியப்படுத்தலை, ஏன் இதை எனக்கு அறிவிக்கவில்லை? இப்போ சொல்கிறாங்க, அவங்க இரவில் மரணித்துட்டாரு, நாங்கள் இரவில் அந்த கடமைகளை செய்து நாம் வந்து அவரை அடக்கிட்டோம், உங்களை சிரமப்படுத்த நாங்கள் விரும்பலை, அதுக்காக அப்படி செய்தோம். அப்போ ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், அந்த அவருக்குரிய அந்த உரிய ஜனாசாவுக்குரிய அந்த கபரு அதை பக்கமாக வந்து ரசூலுல்லாஹ் கிப்லாவை முன்னோக்கி என்ன செஞ்சாங்க, அவர்கள் இமாமாக நின்று பின்னால் சஃப்புகள் அணிவகுத்து ரசூலுல்லாஹ் சஃப்புகள் அணிவகுத்து ரசூலுல்லாஹ் மாத்திரம் தொழல, சஹாபாக்களை பின்னால் அணிவகுக்க செய்து ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, நான்கு தக்பீர்கள் சொன்னார்கள் என்ற செய்தி. அப்போ இந்த செய்தியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஆதாரம் என்னவென்று சொன்னால், அதாவது நமக்கு ஒரு ஜனாசா ஒருவருக்குரிய ஜனாசா தொழுகை தொழ முடியல, வாய்ப்பு கிடைக்கல என்று சொன்னால் என்ன செய்யலாம், அந்த ஜனாசாவுக்குரிய கபரு பக்கமாக சென்று கிப்லாவை முன்னோக்கி என்ன செய்யலாம், ஜமாத்தாக தொழலாம் அப்படி என்பதற்கு இந்த செய்தியில் என்ன இருக்குது, ஆதாரம் இருக்கிறது. அப்போ இது ஒரு செய்தி. அதே போன்று இன்னொரு இன்னொரு சட்டம் இல்லை என்ன என்று சொன்னால், சில பொழுதுகளில் மரணித்தவர் வந்து என்ன செய்வார், அவர் வேறொரு ஊரில் மரணிச்சிருப்பார், வேறொரு ஊரில் மரணிச்சிருப்பார். இப்போ வேறொரு ஊரில் மரணிச்சவருடைய அவருடைய ஜனாசா தொழுகையை வந்து என்ன செய்யறது, இன்னொரு ஊரில் உள்ளவங்க நடத்துறது. அப்போ இது சம்பந்தமாக வரும்போது இதில் நமக்கு மிகவும் பிரபலமான செய்தி யாருடைய செய்தி, யாருடைய, நஜ்ஜாஷி மன்னருடைய அந்த செய்தி. அந்த நஜ்ஜாஷி மன்னருடைய செய்தியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது பல ரிவாயத்துகளில் வரக்கூடிய செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ஜாஷி மன்னர் மரணித்த அந்த நாளில் மதீனாவில் இதை அறிவிக்கிறாங்க. சஹாபாக்களுக்கு என்ன செய்கிறாங்க, அவர் மரணித்து விட்டார். அஸ்ஹமா அந்த சாஹிபுல் ஹபஷா, ஹபஷாவை சேர்ந்து அஸ்ஹமா என்ன செஞ்சிட்டாரு, அவர் மரணித்து விட்டார் என்று சொல்லி அன்றைய நாள் அறிவித்து விட்டு அவரோடு உங்களுடைய சகோதரன் சாலிஹான ஒரு மனிதர் என்றெல்லாம் சொன்னாங்க சொன்னார்கள். அப்படி சொல்லிவிட்டு உங்களுடைய பூமியில் அல்லாத வேறொரு பூமியில் மரணிச்சிருக்கிறார், எனவே நீங்கள் எழுந்திருங்கள் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அவர்களுக்காக அந்த ஜனாசா தொழுகை நடத்தக்கூடிய அந்த இடத்துக்கு போய் ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க, தனக்கு பின்னால் அந்த சஃபு சஃப்புகளை அணிவகுத்து நிற்க செய்து நபிகள் நாயகம் அவர்கள் நான்கு தக்பீர்களை சொல்லி என்ன செஞ்சாங்க, தொழுகை நடத்தினார்கள். அப்போ அப்படி என்ற ஒரு அப்போ செய்தி. அப்போ இந்த செய்தியை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ இந்த செய்தியை ஷேக் நாசிருத்தீன் அல்பானி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த செய்தியை குறிப்பிட்டு விட்டு அவங்க சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், அதாவது அவருக்கு அங்கே வந்து தொழுகை நடத்தவில்லை, தொழுகை என்ன செய்யலை, நடக்கலை. அதனால் ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு தொழுகை நடத்தினாங்க, தொழுகை நடத்தினார்கள் என்று சொல்லிவிட்டு சொல்கிறாங்க. இன்று நம்ம சமுதாயத்தில் பரவலாக சில முக்கியமான பிரமுகர்கள் அப்படி மரணிக்கும் போது என்ன செய்கிறாங்க, அந்த காயிப் ஜனாசான தொழுகின்றார்கள். இதற்கு இந்த செய்தி ஆதாரம் கிடையாது.
இதற்கு நாங்கள் இந்த செய்தி ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஏன்னா இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா குலஃபா ராஷிதீன்கள் அந்த நான்கு ஹலீஃபாக்களுடைய ஆட்சி காலத்திலெல்லாம் அவங்க அவங்க மரணித்ததுக்காக வேறு எங்கும் என்ன செய்யப்படலை, தொழுகைகள் அப்படி நடத்தப்படலை. அப்போ நடத்திருந்தால் அந்த செய்திகள் வந்திருக்கும். அப்படி யாருக்கும் என்ன செய்யலை, பெரும் பெரும் ஆட்சியாளர்கள் அபூபக்கர் சித்திக் மரணிச்சாங்க, உமர் ரலியல்லாஹு மரணிச்சாங்க. இப்போ இப்படியெல்லாம் மரணிக்கும் போது வேறு இடங்கள் அவங்களுக்கு தொழுகைகள் அப்படி நடத்தினாங்கன்னா அப்படி எந்த ஒரு செய்தியும் கிடையாது. அப்படி செய்திகள் இருந்தால் என்ன செஞ்சிருக்கும், அவைகள் இடம்பெற்றிருக்கும். அப்போ எனவே இப்படி இந்த இப்படியான இந்த காயிப் ஜனாசான் இப்படி தொழக்கூடிய இந்த முறை என்பது பிழையானது. நஜ்ஜாஷி மன்னருடைய நிலையிலே இருக்கக்கூடிய அப்படி யாராவது இருப்பாங்கன்னு சொன்னால் தொழுகை நடத்தப்படாமல் இருந்தால் என்ன செய்யலாம், தொழுகை நடத்தலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அது மாத்திரமல்லாமல் இன்று இது வந்து பெரும்பாலும் அரசியலுக்கு தான், இது பெரும்பாலும் அரசியல் பிரமுகர்கள் மர மரணிச்சாதான் இப்படி நடந்து கொள்கிறாங்க அப்படின்னு தான் அவர் சுட்டி காட்டுறார். மார்க்க ரீதியான அறிஞன்றதை விட அரசியல் ரீதியான ஒரு பிரமுகர்கள் மரணிக்கும் போது இப்படி செய்கிறாங்க, இதற்கெல்லாம் என்னது எந்த ஒரு ஆதாரம் அடிப்படை இல்லை அப்படி என்பதை என்ன செய்கிறார்கள் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, அப்போ இந்த அடிப்படையில் இந்த இந்த சட்டத்திட்டங்கள் இன்று பாடத்தில் உங்களுக்கு விளக்கப்பட்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் இத்தோடு நாங்கள் இன்றைய வகுப்பை என்ன செய்கிறோம் என்று சொன்னால் நிறைவு செய்து கொள்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் உங்களுக்கு நடத்தப்படும். அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான்.